ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம் இன்னைக்கு நம்ம பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆனி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை அப்படின்னு தெரியும் இந்த அம்மாவாசையில ஒரு சில மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பா வந்து ஏற்படும் அது எதனால அப்படின்னா கிரகமைப்புகளினுடைய அடிப்படையில் தான் அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது கடகராசினியர்களுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு இது வரைக்குமே சனி பகவானால் மிகப்பெரிய பாதிப்புகளை எல்லாம் பார்த்து நீங்கள் இனி அதிர்ஷ்டங்களை மட்டும்தான் வந்து பார்க்க போகிறீங்க ஸோ என்னதான் ஒரு சில கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலுமே கூட ஒரு சில பாதிப்புகளும் வந்து நிகழத்தான் செய்யும் அந்த மாதிரி பாதிப்புகள் வந்து குறைவதற்கு என்ன எளிமையான பரிகாரங்கள்லாம் செய்யணும் என்ன மாதிரிலாம் நடந்துக்கணும் அப்படின்றதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவானது உங்களுக்கு ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன் வீடியோவை நல்லா ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க பொதுவாக மாதம் மாதம் அமாவாசை வர்றது வழக்கமான ஒன்று தான் இருந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதத்தில் அமாவாசை வரும்பொழுதுமே அந்த அமாவாசைக்குன்னு தனித்துவமான சிறப்புகளானது இருந்துகிட்டு தான் இருக்குது ஸோ வர வர அதுக்கு சிறப்புகள் கூடுதே தவிர எந்த பாதிப்புகளுமே எந்த அமாவாசையிலுமே வந்து இருந்ததே கிடையாது முதல்ல அமாவாசை அப்படினால என்னங்க முன்னோர்களை வழிபாடு செய்யணும் நம்மளுடைய மூதாதாரர்கள் நம்மளோட வாழ்ந்து மறைந்தவர்கள் அவங்களுடைய ஆசையை நம்ம பெறுவதற்கு இருக்கக்கூடிய ஒரே சான்ஸ் அப்படின்னா அது இந்த அம்மாவாசை நாள் மட்டும்தான் அப்படிப்பட்ட இந்த அம்மாவாசையில யார் முறைப்படி தொடர்ந்து வழிபாடுகள் செய்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாற்றங்களானது ஏற்பட்டுட்டு தான் இருக்கு ஸோ இதுதான் நிதர்சனமான உண்மை இந்த நம்பிக்கையோடு தான் பலரும் பார்த்திங்கன்னா அமாவாசை வழிபாடுகளை வந்து செய்துட்டு இந்த அமாவாசையில நம்ம முன்னோர்களை வழிபாடுகள் செய்யறதை காட்டிலும் நமக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா தான தர்மங்கள் செய்யறது தான் அவ்வளவு நல்லது நம்ம முன்னோர்களுக்கு போனோம் தர்ப்பணம் கொடுத்தோம் சாப்பாடும் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்லாம் இல்லாமல் நாலு பேருக்கு அதாவது கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு நம்ம உதவணும் அந்த கஷ்டத்தில் உதவும் பொழுது அந்த ஒரு மகிழ்ச்சி அவங்களுக்கு கிடைக்கிது பார்த்திங்களா அதை பார்த்து தான் உங்களுடைய முன்னோர்கள் உங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க நம்முடைய பிள்ளையாக இருக்கட்டும் நம்முடைய வம்சாவளியை சேர்ந்தவங்களா இருக்கட்டும் இப்படி நாலு பேத்துக்கு உதவி செய்கிறாங்களே கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள் அவங்கள தாங்கி பிடிக்கிறாங்களே அதனால் இவர்களும் நலமோடு வாழணும் அப்படின்ற ஒரு ஆசிர்வாதத்தை வந்து கொடுக்குறாங்க அதனால தான் அம்மாவாசையில் அன்னதானம் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஏன்னா தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அன்னதானத்தை காட்டிலும் நீங்கள் சிறப்பான தானம் ஒன்று இருக்க முடியுமா அப்படின்னா அது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா யார் ஒருவர் பசியால் வாடுறாங்களோ அவங்களுக்கு அந்த நேரத்தில் நம்ம சாப்பாடு கொடுக்கறது அவ்வளவு சிறப்பானது புண்ணியமானது இந்த ஒரு விஷயமும் கூட எல்லாரும் செய்யணும் அப்படின்னு நினச்ச உடனே செய்யவே முடியாதுங்க அதற்கான கால நேரங்கள் கூடி வரணும் யார் இன்னைக்கு செய்யணும் அப்படின்ற கட்டாயம் இருக்கும் அவங்களால் மட்டும்தான் அதை செய்ய முடியும் நம்ம வந்து வேணால் நினச்சிட்டு இருக்கலாம் நம்ம வந்து அடுத்த டைம் இதை செய்யணும் செஞ்சிடணும் எப்படியாவது முயற்சி பண்ணுவோம் ஆனால் அது முடியாமல் போயிடுது என்னன்னா உங்களுடைய நேரங்கள் சரியா பொழுது மட்டும்தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து நடக்கும் அப்படிதான் கடகராசினியர்களுக்கு நம்ம தான் நம்ம வழி வழியாக கஷ்டங்களை வந்து பார்த்துட்டே இருந்தாலுமே கூட இனி உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயங்கள் நடக்க போகுது ஏன்னா கிரகங்கள் வந்து மாற்றமடைந்து உங்களுக்கு நல்ல காலம் வந்து பிறந்துருச்சு ஸோ அதனுடைய அடிப்படையில் என்ன மாதிரி பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் அதுக்கு முன்னாடியே வரக்கூடிய அமாவாசை பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க இந்த அமாவாசை தேதி ஆரம்பமாகக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அதாவது அமாவாசை நாளில் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்களானது அந்த திதி ஆரம்பமாகக்கூடிய நேரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அப்போ செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல பலன் கிடைக்கும் ஆனி மாத அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி சாயங்காலமே வந்து ஸ்டார்ட் ஆகுது அதாவது இருபத்தி நாலாம் தேதி ஆறு மணி ஐம்பத்தைந்து நிமிடத்திற்கு அமாவாசை திதி ஆரம்பமாகுது அடுத்த நாள் ஜூன் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் ஐந்து மணியோடு வந்து திதி முடியுது அப்படி பார்த்தீங்கன்னா ஆணி மாதம் செவ்வாய்க்கிழமை சாயங்காலமே அமாவாசை ஆரம்பமாகிடுதுங்க அடுத்த நாள் புதன்கிழமை சாய்ந்தரம் அஞ்சு மணிக்கு வந்து முடிஞ்சிருது எப்போதுமே சூரிய உதயத்தின் அடிப்படையில் பார்க்கையில் அமாவாசை புதன்கிழமை அன்றைக்கி தான் வந்து அனுஷ்டிக்கப்படும் புதன்கிழமை நண்பகல் பன்னெண்டு மணிக்குள்ளே அமாவாசைக்கு திரப்பணம் கொடுக்குறவங்களாம் தாராளமாக கொடுக்கலாம் இந்த அமாவாசை திதி ஆரம்பமானதுக்கு பிறகு கடகராசினிகளுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படுது அதாவது உங்க ராசிக்கு அஷ்டமத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறாங்க செவ்வாயினுடைய பார்வை சனியின் மீது வந்து வேற பதியுது விரையஸ்தானத்துல சூரியன் புதன் குரு இந்த மூன்று கிரகங்களும் ஒரே இதுல வந்து இருக்கிறாங்க இதனால பாத்தீங்கன்னா மிக சிறந்த ஒரு பலன்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பா இருக்க போகுது அதாவது எடுத்த காரியத்தை எப்படியும் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு தடைகள் தாமதங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்கள் உங்களுக்கு அதிகமாகற மாதிரி தான் தெரியும் நம்ம நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு கவலை அப்படின்றது உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு ஆனாலுமே நீடித்த நோய் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் அகன்று மீண்டும் வந்து நீங்க தலை தூக்க ஆரம்பிப்பீங்க மிகுந்த கவனத்தோடு செயல்பட்டீங்க அப்படின்னா சிறப்பான பலன் காத்துட்டு இருக்கு அதுவும் கடகராசிக்கு புதன் போகக்கூடிய நேரத்துல உங்க ராசிக்கு விரையாதிபதியாகவும் சகாயஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் ஜென்மத்துக்கு வந்து வராரு ஸோ இந்த ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரயங்கள் இருக்கும் அந்த விரயங்கள் எப்படி இருக்கும் நல்ல தான் இருக்கும் அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க உங்களுடைய வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க ஆடம்ப பொருட்கள் வாங்குவீங்க அழகுப்படுத்துறதுக்கு பொருட்கள் வாங்குவீங்க உங்களுடைய வீட்டை ரொம்ப சிறப்பாக வ மாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அதெல்லாம் வாங்கி மகிழ்ச்சி வந்து அடைவீங்க வீடு கட்டுறது இல்லைனா கட்டின வீட்டை பழுது பார்க்கறது இந்த மாதிரியான விஷயத்துலலாம் அந்த டைமில் நீங்கள் கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு செலவுகள் அப்படி போயிடும் ஸோ பிள்ளைகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்காங்கன்னா அவங்களுடைய கல்யாண கனவுகளை எல்லாம் நினைவாக்கி கொடுத்து அவங்கள சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு நீங்கள் வந்து அனுப்பிவிங்க திருமணத்திற்காக சீவரிசை பொருட்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும் மாமன் மைத்துனன் அப்படின்னு எல்லா வழிகளிலுமே நீங்கள் சிறப்பாக ஒரு ஃபங்க்ஷனை வந்து முன்னாடி நின்று நடத்தக்கூடிய ஒரு அம்சம் உங்கள் வந்து இப்போ கிடைக்க போகுது அதைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசபத்துக்கு சுக்ரன் வரக்கூடிய நேரம் ஜூன் இருபத்தி ஒன்பது இந்த டைம் உங்கள் ராசிக்கு பார்த்திங்கன்னா நாலு பதினொன்று இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ரன் அவர் லாபஸ்தானத்தில் வந்து இருக்க போகிறாரு ஸோ இந்த டைம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா பொருளாதார ரீதியாக ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக இருக்கும் புனித பயணங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறைய யாத்திரைகள் நீங்கள் போகலாம் நிறைய ஆலயங்களுக்கு போயிட்டு வருவீங்க சோ கொடுக்கல்வங்கள் விஷயமும் எப்படி இருக்குன்னா ரொம்ப சரளமா இருக்கும் கவலைப்படுற அளவுக்கு எல்லாம் இந்த இடத்துல ஒண்ணுமே கிடையாது நிறைய வளர்ச்சிகள் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு டைமிங்கா இருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அயல்நாட்டில் பயண முயற்சிகள் போகணும் அப்படின்னு நினைப்பீங்க அதுவும் இந்த டைமில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் ஸோ கண்டிப்பாக வெளிநாட்டு பயணத்துக்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது போகணும்னு நினைக்கிறவங்களாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள் பார்த்திங்கன்னா படிப்படியாக இப்போ வந்து நிறைவேறப் போகுது நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் இப்போ செஞ்சு முடித்து அசத்தி காட்ட போகிறீங்க அதே நேரம் உங்களுடைய தாயினுடைய ஆரோக்கியத்தில் சீர்கேடுகள் எதுவும் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னா கடகராசி அன்பர்களே இந்த காலகட்டங்களில் அவங்களுடைய உடல்நிலையில நல்ல ஒரு தேர்ச்சியானது இருக்கும் ஸோ உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து நிம்மதி வந்து கிடைக்கும் எதிர்காலத்தை பற்றிய பயம் உங்களுக்கு இப்போ வந்து போயிடும் அதனால நீங்க சிறப்போடு வந்து வாழலாம் பழைய வாகனத்தை நீங்க எடுத்துட்டு புதிய வாகனத்தை வாங்குறதுக்கான முயற்சிகள் கூட இப்போ வந்து சக்ஸஸ் ஆகும் ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அதே போல் அந்த அமாவாசைக்கு அப்புறமா கும்பராசியில் செஞ்சிருக்கக்கூடிய சனியை சிம்மராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பார்வையை வந்து விழப்போகுது ஸோ செவ்வாய் வந்து பார்க்குறாரு அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயினுடைய பார்வை அஷ்டமத்து சனியின் மீது வந்து பதியுது இது பார்த்திங்கன்னா அளவுக்கு நல்லது கிடையாது அதனால் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து ஏற்படலாம் பிறரை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் வந்து ஒப்படைக்கக்கூடாது உங்களால முடிஞ்சா நீங்க செய்யுங்க இல்லைன்னா அந்த காரியத்தை அப்படியே ஒத்தி வச்சுக்கோங்க அதுதான் வந்து நல்லது அதாவது உங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சி இருக்கு பார்த்தியாங்களா அதுல வந்து குறையீடுகள் வந்து இருக்கலாம் நிறைய குறுக்கீடுகள் வரும் அவங்களுடைய வளர்ச்சியில நிறைய பாதிப்புகளை நீங்க பார்க்க வேண்டியிருக்கும் ஸோ இந்த டைமில் வாயு தகராறுகள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது வழக்குகளுக்கும் வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும் இதனால் ஒரு சிலர்கிட்ட எல்லாம் விட்டு கொடுத்து போங்க சண்டை சச்சரவுகள்லாம் வருதுன்னா அந்த இருந்து நீங்கள் ஒதுங்கி போகிறதுக்கு பாருங்கள் வாய் தகராறுகள் தான் பெரிய வம்பு வழக்குகளாக வந்து மாறிடும் ஸோ எதை செய்கிறதா இருந்தாலுமே கூட ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்க அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லதும் கூட அதே போல் தான் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களும் இந்த டைமில் ஒரு சில விஷயங்களில் குறுக்கீடுகள் அப்படின்றது அதிகரிக்கத்தான் செய்யும் நீங்கள் ஒன்று செய்யணும்னு நினைப்பீங்க அங்கே நடக்கிறது ஒன்றா இருக்கும் வியாபாரம் செய்கிறவங்க தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் அதுக்குரிய பலன் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்காது உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கல அப்படிங்கும் போது நம்ம வேலை செய்கிறதுல வந்து எந்த புரோஜனமும் இல்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படிதான் மேலதிகாரிகளுடைய ஆதரவு வந்து குறைய ஆரம்பிக்கும் கலைஞர்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த ஆதாயம் வந்து கிடைக்காம போயிடும் ஸோ கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் அப்படிதாங்க இந்த டைமில் மந்த நிலை ஏற்படும் ஸோ உங்களால சரியாக படிக்க முடியாது பெண்களுக்கெல்லாம் நிறைய விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ குடும்ப சுமை அதிகரிக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் அதிலேருந்து விடுபடணும் முற்றிலுமா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அமாவாசையில் வழிபாடு செய்யுங்க அதுவும் இந்த ஆணிமத அமாவாசை இருக்குது பார்த்தீங்களா அது எப்பேற்பட்ட கிரகத்தினுடைய பாதிப்புகளையும் நீக்கக்கூடியது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கக்கூடிய இந்த அமாவாசையில் தவறாமல் வழிபாடுகள் செய்து நல்ல ஒரு பயனை வந்து பெற்றுக்கோங்க இருந்தாலுமே தொடர்ந்து நீங்கள் அனுமன் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும் யாருக்கெல்லாம் அனுமனை பிடிக்குமா

மேலும் இதுபோல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்